இங்கே பக்கம் தான் இது வந்து இது பெருசாக போன மாதிரி தான் கட்டு. அங்கால சத்தம் கட்டது பிறகு இங்கெல்லாம் பெருசாக இது போன மாதிரி இருந்தது. விளங்குதா? இது போகிற மாதிரி இருக்குது, இது போகிற மாதிரி. இது பகலில் ஏன்டா வாய்ப்புடுறா? பகல் தானேடா, ஏன்டா வாய்ப்புடுறா? வேறு ஃப்ளாஷ் இல்லை. ஆனால் வீடியோ ரெக்கார்ட்லாம் இருக்குது இப்போ.
நம்ம ப நம்ம பன்னெண்டு நெறியும் தானே பகல்ல வேண்டான்றார் அவரு.
ம்
பாருங்க என்ன நிற்கிறோம் ஐயா, நம்ம என்ன நிற்கிறோம் ஐயா.
ஆ நிற்கிற மாதிரி இருக்கா?
இந்த அந்த அந்த இந்த அதுக்குள்ள இந்த அந்த அப்படி என்ன நம்பரக்குள்ள வர தேவை.
எங்கே? ஏய்
அங்கிட்டு போயிடாங்க.
அங்கெல்லாம் பயமா இருக்கா?
அங்கிட்ட மரணிக்கு
ஆ அங்கெல்லாம் தூக்க விட இருந்தது. ஏய் உள்ள சத்தம் கேட்குற. ஐயேஷ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு பழைய வீடுவான். இதுக்கு பக்கத்துல தூக்கப்பட்டு இருந்தாங்க, ரெண்டு பேரும் தூக்கப்பட்டு இருந்தாங்க பக்கத்தில் இருக்க இதுக்கு. ஆனால் இந்த இடத்துல பகலில் கூட ஒரு கருப்பு உருவத்தை கண்டிருக்காங்க. இந்த இடத்துல இந்த பின்னைக்கு உங்களுக்கு தெரியும் இந்த வீடு, இந்த வீட்டு இந்த ஓரத்துலேயே கருப்பு உருவமாக உட்காந்து கண்டிருக்காங்க. அது நான் இரவில் வர வேண்டியது இந்த இடம். ஆனால் இங்கே வரையில இரவில் யானை இப்போ வெள்ளாமடி சீசன், அதில் யானை கூட இங்கே இறங்குறதால நம்மளை பக்கம் தான் கூடுதலாக ஆட்கள் சாகுறது, யானை சாகுறது. அதால் இன்னும் எவ்வளோ சுற்றி பார்க்குறீங்க.
மாயடி படுங்க.
அதான் பகலில் கூடுதல் நான் வீடியோ இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். நைட்லேயும் வீடியோ எடுப்பேன், நான் வரும், பிரச்சனை இல்லை. கொஞ்சம் யானை கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இப்படி இருக்குது. அது அடுத்த வீடியோ நைட் வீடியோ இல்லைண்டா பகலில் ஏதோ ஒரு வீடியோ எடுப்பேன் நான். இப்போ அங்கே போய் உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது, ஆக்டிவிட்டி இருக்குதா என்ன மாதிரி அப்படின்றத பார்ப்போம். இப்போ இந்த வெள்ளம் விட்டு போகிறது வெள்ளச்சி போய் மிஷின் உங்களுக்கு விளங்கும். இப்போ
இருட்டா தாயின உள்ள எல்லாம்.
இருக்காது
இது என்ன கிணறு?
குருவிலாம் பறக்கு. பழைய கிணறு
என்ன மணக்கிற?
இது மனம் ஒன்று இருக்குண்ணே.
ஆ
இந்த வீட்டு இந்த ஓரங்கள்லாம் அந்த கருப்பு உருவத்தை கண்டுருக்காங்க. பகலில் கூட கண்டுருக்காங்க. நைட் இரவில் மட்டுமே பகலில் உள்ள கண்டுருக்காங்க, மதியத்தில் கண்டுருக்காங்க. இப்போ நான் வந்துக்கிட்டேன். இப்போ பின்னரமாக போயிட்டு ஆறு மணி ஆயிடுச்சு. இப்போ நைட்டில் வர வேண்டியது நைட்டில் நைட்டில் பார்க்குற ஒரு நாள் இப்போ ஒருக்கா இப்போ பண்ணுவோம். என்ன ஊர் அது?
வளர்ச்சி தான் கிடக்குனே.
உள்ள உள்ளுக்கு வெளியில் வளர்ச்சி எல்லாம் பூவா இருக்கு. பார்த்து பாம்பே இங்கே வருது பாம்பு. ஏசியா இருக்கு. புல்லு அந்த பூ தான் இருக்கு. என்ன பூ மரம் இது? பக்கத்தில் வெள்ளம் விட்டுப்படுது. பக்கத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி தான் வெள்ளம் விட்டுப்படுது. அந்த சத்தம் மிஷின் சத்தம் விளங்கு நினைக்கிறேன். பெரிய வீடு தான், ஆனால் மேலே ஒன்றும் இல்லாமல் இருக்குது. அந்த பக்கத்துல அங்கால கொஞ்சம் தள்ளி தான் தூக்குப்படுது அந்த இந்த மரம் இருக்குது. ரெண்டு பேர் இறந்தது. அவங்க ரெண்டு பேர் இறந்தது தானே. இங்கே ஒரு ஒரு தாங்கன்னு இருக்காங்க. கருப்பு உருவம் உண்டு. அதுவும் பகல்லாங்கன்னு இருக்காங்க. இப்போ இங்கே வெள்ளாம் சைட்டு தானே, அது வெள்ளம் தண்ணி கொடுத்து வந்துருக்காங்களா அந்த டைம்லாம் கண்டுருக்காங்க. எப்படி கண்டே என்ன அந்த பக்கம் ரூம் இருக்குதா? என்ன எப்படி அந்த வீட்டுக்குள்ளே மரம் முளைச்சிருக்கு. பெரிய வீடு தான் உடஞ்சி போய் கிடக்கு.
என்ன இந்த நைட்டில் வரத்தை விட இல்லை நைட்டில் வந்தால் தான் த்ரில்லிங்காக இருக்கும். முள்ளு கொடி முள்ளு போகிறது அப் முள்ளு முள்ளு அம்மா முள்ளு என்ன கிடையாது அப்பா. முள்ளு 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 சுற்றி சுற்றி பிடிக்க என்ன முள்ளு. இது பாருங்க எப்படி புல்லா வளர்ந்துருக்கு. இப்படி புல்லாக இருக்குதுதான். பாம்பு மாதிரி இருக்குது, எல்லாம் பாம்பு இருக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இடிஞ்சி இடிஞ்சு விழுமா? ஓ இடிஞ்சு விழக்கூடிய மாதிரி தான் இருக்குது. வெடிச்சு போயிருக்கு எல்லாம். என்ன உள்ள ஓடி போகுது, உள்ள ஓடி போகுது. இதில் கையை வைக்க ஓடி போகிற கீழே விழுந்து என்ன அணிலடா பாவம். அதை கூட்ட கலைச்சிட்டோமோ. சாரி, திருப்பி வந்து இருக்கலாம். நீ சரியா நீ உள்ள இருப்பாண்டு நான் கையை வச்சுட்டேன். இல்லை சரி சரி அணிக்கு விடு, அணிக்கு விட்டு இருந்தீங்க அணில். நான் அதில் கையை பிடிச்சி இதுகளுக்கு பாய்ச்சிது வலி உள்ள இங்கெல்லாம் ஓடித்து. நீ வந்துட்டு வா, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல வா. இங்கே பாருங்க அழகா இருக்குது பூ. நாம ஒரு ஷூட் உண்டு போக முடியுண்டு ஃபுல்லாக பூவாக இருக்குது. முள்ளு குத்தி முள்ளு குத்தி ஒரு கையெல்லாம் கடிக்கி போகிறதுக்கும் வழியில் வாரத்துக்கும் இல்லை. அப்படின்ட்டு கீழே பார்க்கணும், ஒரு பாம்பு இருக்கும், குப்பையாக இருக்குது.
ஏய், அந்த தெரியும் மரம், அதுக்கு பக்கத்துலாம் ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துலாம் தூக்கு போட்டு இருந்தாங்க. இப்போ கிட்டத்துலாம் ஒரு வருஷத்துக்குள்ளாம், ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறோம். தூக்கு போட்டு இருந்தாங்க காதல் ஜோடி. நான் ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருக்கேன். பள்ளி என்ன கத்துது, ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருக்கேன். திரும்ப இல்லை வந்துருக்கா, எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ம் இந்த இந்த பூ இந்த பூ என்னன்னு சொன்னால் தெரியுமாண்டா கமெண்ட் பண்ணு. என்ன பூ உனக்கு தெரியுமா? என்ன பூண்டு? இந்த வீடு ஃபுல்லாகவே இருக்குது இந்த பூ தான்.
பின்ன இடத்த வெயில் அடிக்காம இருக்கிறது கூட வளர்ந்து கூடாது.
வெயில் அடிக்க வைக்கிறதுக்கா
கூட ஃபுல்லாக தான் கிடக்கு பார்க்கலையா?
நான் பகலில் ஏதோ கருப்புருவம் வந்துட்டு சொன்னாங்க.
யாருக்கு தெரியும், யாருக்கு தெரியும் பேய்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பூவா கூட இருக்கும்.
என்ன ஏரியா நீங்கள் இதெல்லாம் எடுக்கிறீங்க? நீங்கள் நாட்டின அந்த பூ இருக்கீங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் நிற்கிறோம். எங்களை தவிர வேறு யாரும் இருக்கீங்களா? ஆன்மா யாராச்சும்? எதுவும் சத்தம் கேட்டா கேட்குது? அதுவும் இல்லையே. போகிறதுக்கு என்ன புல்லா வளர்ந்து கிடக்கு. போ பின்பக்கம் போகிறதுக்கும் வழி இல்லாமல் இருக்குது. பகலில் காண்டன்னு சொன்னாங்க. ஒரு இதையும் ஆக்டிவிட்டி ஒன்றும் இல்லையே. நைட்டில் வந்தால் பார்க்கலாமா?
பாருங்க என்ன நிற்கிறேன் என்ன என்ன நிற்கிறேன் ஐயா.
ஆ நிற்கிற மாதிரி இருக்கா?
அந்த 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 அதுக்குள்ள இந்த அந்த அப்போ என்ன பறக்குள்ள வரத்தோட.
எங்கே கண்ட நீ என்னது?
ஓ ஓ
ஆ நாங்கள் போய்தான் வந்தோம்.
அப்போ என்ன நான் போக தோலை போக தோலை
இப்போ தான் பார்க்கணும் பார்க்கணும்னு அதை எடுத்துட்டோம். இதில் ஒரு கருப்பு ஏதோ ஒன்று கண்டு இருக்கேன் நான்டா. இது காணலை. எப்படி காணுங்க?
இந்த இடத்தாங்க. இந்த
என்ன ஏத்தங்கிட்ட என்ன மாற்றிட்டு
சரி போல எனக்கு இல்லை.
எனக்கு வருது
ஐஸ்கிரீம்
இப்போ பின்ன ஏற்ற விழுந்த ஏத்தண்டല്ലോ இப்போ. ஹலோ, இருக்கீங்களா? எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை பார்க்க தான் வந்து நாங்கள். இருக்கீங்களா உள்ள? இது போகிற ஏற்றுங்க ஜங்கல்ல மிஷின் ஒன்று வருது. இப்பெல்லாம் விட்டுப்படுதானே கீழே போகிறதுக்கு வருது. இங்கே சத்தம் கிட்ட போய் ஒரு சராயிரம் சத்தம் கிட்ட என்ன போகிற மாதிரி. நீ எப்படி கண்ட?
இந்த அந்த
எதுவும் போன மாதிரி இருந்தா இல்லை எதுவும் எப்படி இருந்தா நம்ம பார்க்குறதுக்கு?
இப்படி நின்று நான் எந்த இந்த பத்தரிக்குவா இந்த பத்து
ம், இங்கெல்லாம் போன மாதிரி இருந்ததா?
ஓ
இதெல்லாம் ஏதோ கருப்பு போன மாதிரி கண்டாண்டி ஒன்றும்.
எல்லாம் கூட ஓடி
என்ன ப பயப்படுறியா? ஏ என்ன பிளாச் கட்டாயுது?
ஸ்டோரி மிஸ்
கைங்க வீடு எடுத்துருக்கக்குள்ளே இந்த லைட்டு கட் ஆயிடுது.
என்னன்னாச்சி
என்னடா அது?
பேஞ்சு விட்டுரும் போதோல போதோலாண்டு கூட்டி கொண்டு
இது பகலில் ஏன்டா பயப்படுறா? பகல் தான் ஏன்டா ஏன்டா பயப்படுறா? பிளாச் இல்லை. ஆனால் வீடியோ ரெக்கார்ட்லாம் இருக்குது இப்போ.
நம்ம ப நம்ம பன்னெண்டு நெறியும் தானே பகலில் வேண்டான்றாரு.
ம், ஓ அது அவன் பையன் ஒரு பகலில் எங்கிட்ட நான் சொன்னாங்க. நான் வரக்குள்ளே கேட்ட கேட்டு தான் வந்தேன். பகலில் நான் ஏற்கனவே கேள்விப்பட்டதான் இங்கே தூக்கப்பட்டு இருந்த இடத்த கொஞ்சம் நடக்கு அப்படின்னு சொல்லி. இது வாங்க சத்தம் எனக்கு இது இது சத்தம் பண்ணிட்டு
வீட்டு வீட்டு போவோம் அண்ணாக்கி நேரம் இருந்தால் இது கூட்டி கொண்டு என்ன என்ன
ஏய் கொஞ்சம் இரு, இரு, கொஞ்சம் கொஞ்சம்
ஹி வா வா
இது அங்கே இப்போ ஏத்தங்க இப்போ இது போன மாதிரி ஈட்ட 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 இது மாடு இது பெருசாக எதனா போகிற மாதிரி ஏத்துங்கன்றப்ப இல்லை இது ஏ பயப்படுற இரு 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 போ இரு போ.
வாங்க வாங்க இருட்டு விடுதானாஜி.
இருட்டுப்படுது. ஆ போய் நம்ம பார்ப்போம். ஹலோ, இருக்கீங்களா யாராச்சும்? ஹலோ, வரையிலம்மா? முன்னா வரையிலம்மா? என் கையை பிடிச்சி இரு இரு பயப்படா.
வாங்கண்ணா வாங்க, பகுதியாரி மொழியா பகுதியா.
என்ன பயப்படா? பயப்படா, பகல் தானே, இரவு இல்லைடா. உன்னைய நான் விட மாட்டாங்க, பயப்படாத. ஏய் இங்கே சத்தம் கிடையாது, அதுக்கப்புறம் அங்கே சத்தம் கிடையாது அந்த சைடில். இது பெருசாக இதை போன மாதிரி. கையை கையை விட கையை விட பார்த்து வர. எங்களை எதுவும் இல்லைடா.
வாங்க வாங்க, இருட்டு போயிட்டு போகிறோம் போம்மா.
என்ன போ போய்
மேலே அளவு அண்ணா வாண்ணா.
சரி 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 முன்னுக்கு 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 போ போனி போனி முன்னு முன்னால். ஏய் என்ன
தவளை
என்ன
தவளை தவளை இந்த பாம்பு மாதிரிலாம்.
பார்த்து போ. பாம்பு ஏன் இருந்தாலும்
வாங்க வாங்க, வாங்க
என்ன அவன் போடுற போறியா?
வாங்க வாங்க வாங்க.
அவன் போகிறான். என் பகல்லே பையன் செய்தான். ஏய் இங்கே பக்கம் தான் இது வந்து இது பெருசாக போன மாதிரி தான் கட்டு. அங்கே சத்தம் கட்டது பிறகு இங்கே பெருசாக இது போன மாதிரி இருந்தது. இருக்கீங்களா உள்ள? ஹலோ, உங்களை பார்க்க வரலாமா இரவில்? சரி சரி சரி. விளங்குதா? இது போகிற மாதிரி இருக்குது, இது போகிற மாதிரி. ஏய்
அங்கிட்டு அங்கிட்டு போயிடாங்க.
அங்கெல்லாம் பயமா இருக்கா?
அங்கிட்ட மரணிக்கு.
ஆ அங்கெல்லாம் தூக்க கூட இருந்தது. ஏய் உள்ள சத்தம் கேக்குடா.
ஆ நான் மரம் காணலாம் பாவ.
உள்ள சத்தம் கேட்குது.
கிணத்துக்குள்ள
கிடந்த சத்தம் கேட்குதா?
போய்
ஏ கிடந்துக்கிட்ட போயிடா, அதிலே இல்லை. அதில் இல்லை, நான் உள்ளே இருக்க பார்த்து வரேன். உள்ள சத்தம் கேட்குது.
ரெண்டு ரெண்டா தானே, ரெண்டு ரெண்டா இருக்கு. வாடா
கேஷ் உள்ள இருக்க நில் பாருங்க, உள்ள இருக்க.
இப்படி ஓடியோடா.
ஹலோ, உள்ள யாராச்சும் இருக்கீங்களா? எக்ஸ்கூஸ் மீ, உங்களை யாரை கண்டாமீங்க? அந்த ஐயா சொன்னார், உள்ளே இருக்கீங்களா? ஏதோ ஒரு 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 எப்படி சொல்கிறது, இது சத்தம் உண்டு, யாரோ ஓ அந்த மாதிரி சத்தம் உண்டு கிட்டே. என்ன பாஞ்சு பாஞ்சு ஓடுது இருட்ட. இங்கே வந்தவன காணல, வயசு நம்ம குற்றப்படுது. ஏ என்னடா இங்கே வரு, ஆள் எங்கே இருக்குண்டு? அவன் பேப்பர் அங்கே நிற்கிறது, வேறு ஆள் எங்கே வந்து இருக்கேன்னு. கிணத்துக்கு என்ன தான் கேட்டேன். ஆ முள்ளு முள்ளுப்பா மாதிரி கிணறு எப்படி பழைய கிணறு. அந்த தெரியும் மரம், அந்த மரத்தில் தான் தூக்கப்பட்டு இறந்தது. ஏன் வெள்ளம் வெட்டிருக்காங்க, வெள்ளம் வெள்ளம் வெட்டி முடிச்சு. இனி இங்கேயால நைட்டில் பாடுறது கஷ்டங்க. அதான் பகலில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். என்னென்னு யானை பிரச்சனை. ஓகே, நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த சந்திப்போம் இன்னொரு பேய் வீடியோவில். நான் த்ரில்லிங்கான வீடியோ வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய். யார் ஆளுக்கு ஹோலது.